எடுக்க போன போது விடுதலை சிறுத்தைகள் தான் கலவரத்தை நடத்தியதாகவும் ஒரு தகவலை அதன் மூலம் இவர்கள் வன்முறையாளர்கள் என்கிற ஒரு செய்தியை அறிக்கையாக வெளியிடுகிறார். இந்த விஷயத்தை சொல்லுவதற்காகத்தான் கலைஞர் கருணாநிதி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே முடிவெடுத்து நாம் முயற்சித்தோம். முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் அவர் சொன்னார், நான் ஜெயலலிதா போல் இல்லை, என்னை யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம், எந்த நேரம் வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று அறிக்கை விட்ட முதலமைச்சர் வீட்டுக்கு சென்ற போதும் அங்கே மணிக்கணக்கிலே மக்கள் காத்து கிடந்தார்கள், சந்திக்க முடியவில்லை, நாங்கள் உட்பட. மதுரைக்கு வந்த போதும் இங்கே மக்கள் வெளியே நிறுத்தப்பட்டார்கள். என்ன, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போது சர்க்கிட் ஹவுஸ் பக்கத்தில் நெருங்க முடியாது. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சரான பிறகு சர்க்கிட் ஹவுஸுக்கு உள்ளே நுழைய முடிந்தது, அவ்வளவுதான். ஜெயலலிதாவும் மக்களை சந்திக்கவில்லை, கலைஞர் கருணாநிதி மக்களை சந்திக்கவில்லை. தமது கட்சிக்காரர்களை பார்த்தார், அப்படியே அவர் பொதுக்கூட்டத்திற்கு வந்து பேசிவிட்டு போனார், அவ்வளவுதான். மக்கள் அங்கே பெண்கள் அறிக்கைகளை வைத்துக் கொண்டு மனுக்களை வைத்துக் கொண்டு அணி அணியாக மணிக்கணக்கிலே காத்து கிடந்தார்கள். கடைசியிலே ஆற்காடு வீராசாமி சந்தித்து மனுவை பெற்றுக் கொண்டு போய்விட்டார். ஒரு அமைப்பின் சார்பிலே பிரதிநிதியாக போன எங்களை கூட ஆற்காடு வீராசாமி பேர்த்து பார்த்து பேசி சமாதானப்படுத்தி விட்டு போய்விட்டார். சென்னையிலே வீட்டில் பார்த்தபோது ஆற்காடு வீராசாமி என்ன சொன்னார் தெரியுமா? நான் தான் பாலசுந்தரத்தை விட்டு அறிக்கை விட சொன்னேனே, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள், உள்ளாட்சி தேர்தல் முடிந்தவுடன் நாங்கள் சிலை வைத்து விடுகிறோம், பனிரெண்டாம் தேதி முடியட்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், சிலையை வைக்க சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் வரவில்லை. வன்முறை கும்பல் விடுதலை சிறுத்தைகள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார் முதலமைச்சர். அதற்கு மறுப்பு தெரிவித்தும் விளக்கம் தெரிவித்தும் இங்கே நான் கடிதம் எழுதி வந்திருக்கிறேன், இதை கொடுக்கத்தான் வந்தேன் என்று சொன்னேன். அதை வாங்கி கொண்டு விட்டார். இங்கே மீண்டும் மதுரைக்கு வந்த போது கூட அதே விளக்கத்தை கொடுக்கத்தான் முயற்சித்தோம். ஆற்காடு வீராசாமி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி முடியட்டும் என்று சொன்ன அந்த அமைச்சர் இங்கே வந்தவுடன் ஆறு மாதம் போகட்டும், நாங்கள் சிலை வைக்கிறோம் என்று சொல்லுகிறார். சிலை வைக்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை இல்லை. ஆனால் அந்த சிலை வைக்கப்பட்டதன் அடுத்ததாக நடந்த விளைவுகள், அதற்கு காரணம் யார்? அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளா? இல்லை, அங்கே இருக்கிற எஸ்பி, அதாவது காவல்துறை கண்காணிப்பாளர், அங்கே வெற்றி பெற்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மூக்கையன், இவர்களெல்லாம் திட்டமிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக அங்கே செயல்பட்டு வருகிறார்கள். அம்பேத்கரின் சிலை பெரிய குளத்திலே நிறுவப்பட்டால் தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒற்றுமை மேலும் வலுப்பட்டு விடும் என்பதற்காக அந்த சிலையை ஆறாண்டுக்கு மேலாக அனுமதி கொடுத்தும் கூட வைக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த இடத்திலே எம்ஜிஆர் சிலை வைக்கப் போவதாக வதந்தி கிளம்பியது. டிஎஸ்பி அலுவலகம் கட்டப்போவதாக வதந்தி கிளம்பியது. அதனால் வெண்கல சிலை வைக்க முடியாத தாழ்த்தப்பட்ட மக்கள் சிமெண்ட் சிலையை கொண்டு போய் நிறுவினார்கள். வெண்கல சிலை தான் வைக்க வேண்டும் என்று ஒரு அரசு உத்தரவு போடுகிறது என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்கள் இங்கே குடிசை வீட்டிலே குடியிருக்க கூடாது, குடிசை வீடாக இருந்தால் தீப்பிடித்து விடும், ஆகவே எல்லோரும் கான்கிரீட் வீடில் தான் குடியிருக்க வேண்டும் என்று உத்தரவு போடுவார்கள் போல் இருக்கிறது. எப்படி தாழ்த்தப்பட்டவர்கள் வெண்கல சிலை வைக்க முடியும்? அப்படி வெண்கல சிலையை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செய்து கொண்டு வந்தால் அது போதாது, மேலும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மாநகராட்சிக்கு அந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு கட்ட வேண்டும். அதை நிர்வாகம் செய்ய எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்கிறது ஒரு அரசு என்று பாருங்கள். ஆக தாழ்த்தப்பட்டவர்கள் அம்பேத்கர் சிலை வைக்கக்கூடாது என்பதை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக வெண்கல சிலையை வையுங்கள், அதை நிர்வாகம் செய்ய ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டுங்கள் என்று ஒரு அரசு சொல்லுகிறது என்று சொன்னால் இது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விரோதமானதா இல்லையா என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இங்கே கூடியிருக்கிற பல பேர் விடுதலை சிறுத்தைகளின் பொதுக்கூட்டத்திலே நீங்கள் பல கூட்டங்களில் கலந்திருப்பீர்கள். எங்களது நிலைப்பாட்டை நாங்கள் பேசியிருக்கிறோம். பதவிக்காக அல்லது அதிகாரத்திற்காக போட்டி போடுகிற இயக்கம் இல்லை இது. அது மக்களை விழிப்புணர்வு செய்வதற்காக, அவர்களை அரசியல் படுத்துவதற்கான ஒரு பெரும் பணியை, ஒரு பெரும் கடமையை தோளிலே சுமந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம். இங்கே இன்குலாப் அவர்கள் பேசும்போது சொன்னார், தீண்டாமை பிரச்சனையை இது கையிலே எடுக்கவில்லை, எடுக்க வேண்டும் என்று. அடிப்படையே இதுதான். சாதி ஒழிகை என்பதுதான் நமது முழக்கம். தீண்டாமை ஒழிகை என்பது நமது முழக்கம் அல்ல. தீண்டாமை பிரச்சனை என்பது சாதி பிரச்சனையில் இருந்து வருகிறது. சாதி ஒழிப்பு பிரச்சனையிலிருந்து தீண்டாமை ஒழிப்பு பிரச்சனையை பார்க்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு நாம் படிப்படியாக அணுகிக் கொண்டு வருகிறோம், செயல்பட்டு வருகிறோம். அதை நாம் இன்னும் தெளிவாக வாய்ப்பு கிடைக்கும் போது அருமை சகோதரர் இன்குலாப் அவர்களுக்கு நான் தனிமையில் சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்புவது, சாதி ஒழிப்பு அரசியலை மேற்கொண்டிருக்கிற இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் அரசியல் என்பது ஒரு சாதாரணமானதாகத்தான் நாங்கள் கருதுகிறோமே தவிர அதை மையமானதாக கருதவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு பல கருத்துக்களை கேட்ட நீங்களே இந்த தேர்தல் நேரத்தில் இரண்டு பட்டு நின்று ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக கிராமங்களிலே செயல்பட்டு இருந்திருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு சின்னப்பட்டி என்கிற ஒரு கிராமத்தில் எடுத்துக்கொண்டால், கருவனூர் என்கிற கிராமத்தை தீ வைப்பதற்கு காரணமானவன் ஒருவன், அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறான் தாழ்த்தப்பட்டவன். இன்னொருவன் அவனை எதிர்த்து நிற்கிற இன்னொரு சாதி வெறியன், அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது தாழ்த்தப்பட்டவர்கள். அந்த சமூகம், தாழ்த்தப்பட்ட அந்த சேரியில் இருக்கிற மக்கள். இந்த இரண்டு பேரும் சாதி வெறியர்கள் என்கிற பார்வை இல்லாமல் அவர்களுடைய காசுக்கோ அல்லது அவருடைய வற்புறுத்தலுக்கோ அஞ்சி தன்னுடைய ஒற்றுமையை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிற ஒரு போக்கைத்தான் நம்மால் பார்க்க முடிந்தது. குளமங்கலமாக இருக்கட்டும், அல்லது அரியூராக இருக்கட்டும், அல்லது இன்னும் மேலூரில் இருக்கக்கூடிய மேலவளவு கிராமமாக கிராமமாக இருக்கட்டும், பெரிய குளமாக இருக்கட்டும், அத்தனை இடங்களிலும் இந்த தாழ்த்தப்பட்டவன் மட்டும் ஏன் பிளவுபட்டு போகிறீர்கள்? ஒவ்வொரு நேரத்திலும் அவன் தேர்தல் நேரத்தில் உன்னை வந்து பங்கு போட்டு விடுகிறான். பத்து பேரை பிடித்து அவன் கையிலே பத்து ரூபாயை கொடுத்தவுடன் நீ உன் சாதிக்கு எதிராகவே மாறிவிடுகிறாயே. தயவு செய்து சிந்தித்துப்பார். எவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை ஒவ்வொரு தேர்தலின் நேரமும் இந்த மக்களுக்கு எதிராக நாம் செய்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தேர்தல் முடிந்தவுடன் உன்னை பற்றி அவன் கவலைப்படுகிறானா? உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி அவன் எப்போதாவது வந்து காவல் நிலையத்திற்கோ அல்லது நீதிமன்றத்திற்கோ அல்லது போராட்டத்திற்கோ வருகிறானா? அவனை அதிகாரத்தில் வைப்பதற்கு நீ ஏன் மோதி முட்டிக்கொள்கிறாய், மோதிக்கொள்கிறாய்? கொஞ்சம் கூட இது பற்றி சிந்திக்காமல் செயல்பட்டுக் கொண்டிருப்பாயானால் விடுதலை சிறுத்தைகள் போல் ஆயிரம் இயக்கம் இந்த நாட்டிலே தோன்றினாலும், அம்பேத்கரை போல் ஆயிரம் அம்பேத்கர் தோன்றினாலும் உன்னை திருத்தவும் முடியாது, உன் கையில் இருக்க விலங்கை அறுக்கவும் முடியாது. யாருக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம்? எதற்காக நாங்கள் தொண்டை கிழிய பேசுகிறோம்? எங்களுக்கு என்ன அதில் லாபம்? இந்த அமைப்பு எதற்காக போராடுகிறது? இந்த அமைப்பில் இருக்கிற தோழர்கள் கூட ஆங்காங்கே வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பார்களே, ஆனால் முடக்காத்தான் பாண்டியன் கூட இந்த வார்டிலே மெம்பராக இருக்க முடியும். இங்கே என்னால் கூட போட்டி போட்டிருக்க முடியும், தேர்தலில் நின்று இருக்க முடியும். அதையெல்லாம் ஏன் விரும்பவில்லை? தேர்தல் உனக்கு எதிரானது என்பதை ஆயிரம் முறை சொல்லியிருக்கிறோம். வெற்றி பெற்றவுடன் ஆதிக்க சாதி இந்துக்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவனாகத்தான் நீ மாறுவாயே தவிர உன் சமூகத்திற்கு செய்யக்கூடியவனாக நீ மாறுவதில்லை. சரி, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த தேர்தல் நேரத்திலே நீ யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களித்து விட்டு போ, ஆனால் உனக்குள் ஏன் ஒற்றுமையை சீர்குலைத்துக் கொள்ளுகிறாய்? உனக்குள் ஏன் அடுத்தவனை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு போட்டி? உனக்குள் ஏன் வெட்டுக்குத்து? ஒவ்வொரு கிராமத்திலிருந்து வந்த செய்தியை கேட்ட போதெல்லாம் நான் வேதனைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் அவனுக்காக நீ ரத்தம் சிந்துகிறாய், உனக்காக நீ போராடி ரத்தம் சிந்த தயாரா? விடுதலை சிறுத்தை அமைப்பிலிருந்து தல்லாகுளத்தில் இருக்கிற தோழர்கள் கூட சென்னகரம்பட்டி சாலை மறியலுக்காக ஒரு போராட்டத்திலே கலந்து அடிபட்டு ரத்தம் சிந்தினார்கள். இன்றைக்கு பெரியகுளம் சிலையை அகற்றிய அந்த சாதி வெறியர்களை எதிர்த்து, அந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற அதிகாரிகளை எதிர்த்து, இந்த அரசின் எதேச்சதிகாரமான போக்கை எதிர்த்து கழகத்திலே இறங்கி எதிர்ப்பை காட்டிய தோழர்கள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் பல பேர் தலைமறைவாக இருக்கிறார்கள். போலீசார் திட்டமிட்டு யாரெல்லாம் சம்பந்தப்படாதவர்களோ அவர்கள் மீதெல்லாம் பொய் வழக்கை பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறது. வழக்குகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. விடுதலை சிறுத்தைகள் இன்னும் எத்தனை அடக்குமுறையானாலும் சரி, என்னை விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய தலைவர் இல்லை என்று கருதி கொண்டிருந்த ஜெயலலிதாவையே சாகும் வரையில் நான் தான் நிரந்தர முதலமைச்சர் என்று இருமாப்போடு இருந்த ஜெயலலிதாவையே நாடு முழுக்க அம்பலப்படுத்திய கூட்டம் தான் விடுதலை சிறுத்தைகளின் கூட்டம். எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். அப்படிப்பட்ட இருமாப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்திலேயோ இருந்து இயக்கக்கூடிய அளவிற்கு சகல அதிகாரமும் படைத்தவர் இல்லை இன்றைய முதலமைச்சர். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் போல் அரசியல் செய்யக்கூடிய அளவிற்கு ஆளுமை படைத்தவர் இல்லை, எங்களுக்கு நன்றாக தெரியும். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், கலைஞர் கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக்குவதிலே பெரும் பங்கு வகித்தது தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்குகள், மறந்துவிடக் கூடாது. ஜெயலலிதா ஆட்சியை விட்டு தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்கு